Sindhu Bhairavi new promo ரொம்பவே கேவலப்படுத்துகிறாங்க ஆறுமுகத்தை. அவங்களுடைய ஃப்ரெண்டோடைய மேரேஜுக்கு போகிறாங்க. மேரேஜுக்கு போயிட்டு அங்கே இங்கே பாரு ஆறுமுகம், ஃபஸ்ட்டு போயிட்டு ஜூஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுன்றாங்க. பைரவியை பார்க்குறாங்க. பைரவி சொன்னாதான் கேட்பியா, பைரவி சொல்லு பைரவின்றாங்க. பைரவியுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே ஜூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுக்குற இடத்துல ரொம்பவே வந்து ஆறுமுகத்தை இன்சல்ட் பண்ணுறாங்க. அது ஆறுமுகத்துக்கு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருந்துட்டுருக்கு. அப்புறமா பைரவியோடைய ஷோல்டர் மேலே ஒரு பாய் வந்து கையை போட்டு ஃபோட்டோவில் எடுத்துப்பாங்க. அவங்க ரொம்ப தப்பாக நடந்துக்கிறதுனால ஒரு கட்டத்தில் ஆறுமுகத்துக்கு கோவமே வந்துடுது. கோவம் வந்து ஆறுமுகம் பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், பேங்க்கில் வேலை செய்யுங்க, நிறைய படிச்சிருக்கீங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு மேனஸ் என்னன்னு தெரியாதான்றாங்க. ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியாதா, டே யார்கிட்ட அப்படி பேசுகிறேன்னு வாங்க. கோவப்பட்டு ஆறுமுகத்தை தள்ளி விட்டுருவாங்க. அப்புறம் பைரவி வந்து அந்த பாயோடைய கண்ணத்திலே பல ஆறுன்னு அடிக்கிறாங்க. எப்படி நடந்துக்கணும்னு உனக்கு தெரியலையா, இப்படி கொஞ்சம் கூட வந்து இது இல்லாமல் நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாயை அடிச்சுட்டு பயங்கரமாக திட்டிட்டு போகிறாங்க. ஒழுங்காக எப்படி எல்லாருக்கிட்டையும் நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கோ, அவங்கக்கிட்ட நீ அட்வைஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வா போகலாம் அப்படின்னுவாங்க. பைரவி ஆறுமுகத்தை விட்டு கொடுக்காம அந்த இடத்துல பேசுனது ஆறுமுகத்துக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. வா ஆறுமுகம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி செம்ம மாசம் போகிறாங்க. ஆறுமுகத்துக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பேச என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.